A very good morning to all. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றி தான். இந்திய விடுதலை போராட்டத்தின் போது இந்தியாவை தலைமை தாங்கி போராட்டங்கள் நடத்திய தலைவர்களுள் இவரும் ஒருவர். குஜராத்தில் பிறந்து வளர்ந்த வல்லபாய் பட்டேல் அவர்கள் வழக்கறிஞராக பணியாற்றினார். இவர் ஆங்கிலேயருக்கு எதிராக அறவழியில் போராட்டங்களை நடத்தியவர் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றியவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். தைரியத்தையும் துணிச்சலையும் போற்றி இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். வல்லபாய் பட்டேல் அவர்கள் 1875ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் நாள் ஜாவர்பாய் பட்டேல் லட்பாய் தம்பதிக்கு குஜராத் மாநிலம் கரம்சாத் என்ற ஊரில் பிறந்தார். ஆனால் இது வல்லபாய் பட்டேலின் உண்மையான பிறந்த நாள் அல்ல. அவர் மெட்ரிகுலேஷன் தேர்வின் போது வல்லபாய் இந்த தேதியை குறிப்பிட்டுள்ளார். எனவே அவரது பிறந்த நாள் அதுவாகவே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வல்லபாய் பட்டேல் உயர்நிலை கல்வி பயிலும் போதே 1891ஆம் ஆண்டு அவரது 16வது வயதில் ஜாவேர்பென் பட்டேல் என்பவரை மணந்தார். 1901ஆம் ஆண்டு பாரிஸ்டர் பட்டம் பெற இங்கிலாந்துக்கு சென்றவர் தாயகம் திரும்பி அகமதாபாத்தில் வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபட்டு குறுகிய காலத்தில் பிரபலமானார். காந்திஜியின் உரையை கேட்டவர் வழக்கறிஞர் தொழிலை உதறிவிட்டு சுதேச இயக்கத்தில் இணைந்தார். குஜராத்தில் கேடா என்ற இடத்தில் பயங்கர பஞ்சம் ஏற்பட்டு ஆங்கிலேய அரசிடம் வரி விலக்கு கேட்டு விவசாயிகள் போராடினர். காந்தி மற்றும் பட்டேல் தலைமையில் வரி கொடாமை போராட்டம் நடைபெற்று வரி விலக்கு கிடைக்க பெற்றது. பட்டேலின் முதல் வெற்றி இதுவே ஆகும். பார்தோலி என்ற இடத்தில் விவசாயிகள் நலன் காக்க நடைபெற்ற மற்றொரு சத்தியாகிரக போராட்டத்திலும் பட்டேலுக்கு வெற்றி கிடைத்தது. பட்டேலின் ஆற்றலை பாராட்டிய காந்திஜி அவருக்கு சர்தார் பட்டத்தை வழங்கினார். 1931ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக பட்டேல் பொறுப்பேற்றார். சுதந்திர போராட்டத்தின் சிப்பாய் என்று அழைக்கப்பட்டார். இந்திய விவசாயிகளின் ஆன்மாவாக கருதப்பட்டார். நவீன இந்தியாவை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர் இவர். சுதந்திர இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சராகவும் துணை பிரதமராகவும் பணியாற்றினார். நாடு சுதந்திரம் பெற்றதும் சுதேச சமஸ்தானங்கள் யாருடன் வேண்டுமானாலும் சேரலாம் என்று பிரிட்டிஷார் அறிவித்த போது அதை சாதுரியமாக வல்லபாய் கை கொண்டார். 1947ஆம் ஆண்டு இந்திய சுதந்திரம் பெற்ற போது பட்டேல் இந்தியாவின் துணை பிரதமரானார். அவரிடம் உள்துறை ஒப்படைக்கப்பட்டது. அப்போது ஏற்பட்ட நெருக்கடிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கினார். துண்டு துண்டாக இருந்த 565 ராஜ்யங்களை ஒன்றிணைத்ததுதான் உள்துறை அமைச்சராக அவர் ஆற்றிய முதல் பணி. ஹைதராபாத் நிசாம் அரசை இராணுவ நடவடிக்கைக்கு பின்னரே இந்தியாவுடன் இணைக்க முடிந்தது. பல்வேறு பகுதிகளில் இது போன்ற சிக்கல் நீடித்தாலும் பட்டேல் ஒரு சிறந்த ஆளுமை திறன் மிக்கவர் என நிரூபித்தார். பேச்சு உடன்படிக்கை இல்லையேல் இரும்பு கரம் என்று செயல்பட்ட இவருக்கும் நேருவுக்கும் கருத்து வேறுபாடு எழுந்தது.
பிரிவினையால் பாதிக்கப்பட்ட மக்களை தனித்தனியாக தங்க வைக்க வேண்டும் என்று நேரு விரும்பினார். மற்ற மக்களுடன் அவர்கள் இணைந்தே வாழ வேண்டும் என்று பட்டேல் கருதினார். காங்கிரசிலேயே பெரும்பான்மையானோர் பட்டேலை பிரதமராக வற்புறுத்தினர். அப்போது வல்லபாய் பட்டேல் அவர்கள் மக்கள் நேருஜி பக்கமல்லவா இருக்கின்றனர் என்று கூறி பிரதமர் பதவியை ஏற்க மறுத்தார். IAS, IPS போன்ற இந்திய அரசு ஊழியர்கள் அமைப்பினை உருவாக்கிட நிறைய உழைப்பை தந்தவர். மாநில வாரியாக இந்தியாவை ஒன்றிணைத்த பிறகு அதிகாரத்தோடு மக்களை நல்வழிப்படுத்த தவறுகள் நடக்காமல் இருக்க இது தேவை என்று கருதினார் அவர். காந்தி, நேரு, பட்டேல் என்ற வரிசையில் வைத்து வரலாற்றில் மதிப்பிடப்பட்டவர் ஆவார். 1950ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி தமது 75ஆம் வயதில் பட்டேல் காலமானார். 1991இல் பட்டேலுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவரது நினைவாக குஜராத்தில் நிறுவப்பட்டிருக்கும் சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை. இந்த சிலை ஒற்றுமைக்கான சிலை, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி என்று அழைக்கப்படுகிறது. குஜராத்தின் நர்மதை கரையில் இது நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலைதான் உலகிலேயே மிகவும் உயரமான சிலையாகும். இதன் உயரம் 182 மீட்டர் கொண்டு 597 அடியாகும். இது சீனாவின் ஸ்பிரிங் டெம்பிள் புத்தரின் சிலை கொண்டிருந்த பெருமையை இது முறியடித்துள்ளது. அமெரிக்காவின் சுதந்திர தேவி சிலையை விட இது 2 மடங்கும் உயரம் கொண்டது. அக்டோபர் 31 இந்தியாவில் தேசிய ஒற்றுமை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது 2014ஆம் ஆண்டில் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது. பல்வேறு மாகாணங்களாக பிளவுபட்டு கிடந்த இந்தியாவை ஒருங்கிணைப்பதில் பெரும் பங்காற்றிய சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை குறிக்கும் நாளை நினைவு கூறும் விதமாக தேசிய ஒற்றுமை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி.